Hello friends, welcome to Jenny Cooks. Friends, idli தோசைக்கு ஒரு சூப்பரான சுவையான சட்னி நீங்கள் அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சட்னி ட்ரை பண்ணுங்கள். நூறு பர்சன்ட் சொல்லுவேன், ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு ரெண்டு மூணு இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் அரைச்சிருக்கேன். ரொம்ப அருமையான இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், வரமிளகாய், இது இத்தனையும் நான் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பொருள் ஆட் பண்ணி செய்வேன். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து லைட்டாக சூடானோடனே மிளகாய் ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் நான் சேர்த்துருக்கேன். மிதமான அனல் வச்சுட்டு லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு நூறு கிராம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நல்லா தோல் உரிச்சிட்டு முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம்லாம் அனல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கக்கூடாது, சட்னி டேஸ்ட் போயிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மெதுவாக வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவு நிறையா பூண்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு இருபது பல் பூண்டு இருக்கும், அதாவது ஒரு ரெண்டு கட்டி பூண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அது நல்லா உரிச்சிட்டு பெருசாக இருந்ததுன்னா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைப்படாது. அது பாருங்கள், நான் வதக்கு அந்த வ வதக்கின பதத்தை பாருங்கள், அந்தளவு வதக்கணும். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அனல் லோவில் வச்சுட்டு நல்லா அந்த வெங்காயம்லாம் பாருங்கள் நான் காட்டுறேன், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. மிளகாய் மட்டும் நல்லா வறுபட்டால் போதும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். அந்த தோல் நிறம் வந்து மாறக்கூடாது, ப்ரௌன், அந்த அளவுக்கு வதக்கிங்க. இப்போது ஒரு கால் மூடி துருவின தேங்காய் நான் இது கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் வந்து கடைசியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அந்த வறுத்த ஃப்ளேவர் இருந்ததுன்னா சட்னி சாப்பிட பிடிக்கும், அதனால் நான் முன்னாடியே சேர்த்துருக்கேன். தேங்காயை சேர்த்துட்டு சும்மா ரெண்டு கலர் கிளறினீங்கன்னா போதும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம், அதனால் புளி வந்து ரொம்ப சின்னதாக சேர்த்துக்கோங்க. நான் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியுமே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வதக்கக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் நமக்கு வதங்கி வந்தால் போதும். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள். இப்போது எல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. இந்த அளவு வதக்குனிங்கன்னா போதும். நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் எந்த சட்னியுமே அரைக்கணும். சூடோடு அரைச்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. அதனால் சுத்தமாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைக்கும் போது தான் அந்த ஒவ்வொரு பொருளில் உள்ள அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதமே நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும்.
சுவையான சட்னி தயாராகிடுச்சுங்க. இதை தாளிக்க கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். நான் கடைசியாக கொஞ்சமாக நான் தாளிச்சிக்கிறேன், பார்க்க அழகாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டு கடைசியாக வந்து தாளிச்சிக்கலாம். சுவையான இட்லி தோசைக்கு சூப்பராக சட்னி தயார் பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிள், எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுங்க. Thank you, bye.